Dear friends, YouTube advertising twenty twenty-five. YouTube advertising twenty twenty ஃபைவ்ல எந்த மாதிரி நமக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகுது, எந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் வந்து யூடியூப்ல ரன் பண்ணால் நம்ம பிஸ்னஸ் வந்து க்ரோ ஆகும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்ஸ்ட்ரீம் ஆட்ஸ், அதாவது இன்ஸ்ட்ரீம் ஆட்ஸ்னா நம்மளோட டிவியில் வந்து யூடியூப் லிங்க்ஸ் வந்து கனெக்ட் பண்ணி பார்க்குறாங்கல்ல, ஸோ அவங்களோட பர்சன்டேஜ் டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் சிக்ஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. So Google T V, YouTube ads வந்து டிவியில் லிங்க் பண்ணி பார்க்குறவங்க அப்படிங்கிறது. ஸோ அதனால டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இன்ஸ்ட்ரீம் ஆட்ஸ் வந்து ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ண போகுது. So whoever wants to play display ads or video ads, you can go with the in-stream ads. Second வந்து இன்ஃபீட் ஆட்ஸ். யூடியூபோட ஹோம் பேஜில் இல்லை சர்ச் ஃபீடில் ரேங்க் ஆகும்ல பெய்டு ஆட்ஸ், ஸோ அதுதான் வந்து இன்ஃபீட் ஆட்ஸ். இது வந்து மொபைல் அண்ட் டெஸ்க்டாப் வந்து நீங்கள் பிளேஸ்மெண்ட் வந்து செலக்ட் பண்ணணும். And third is shorts. YouTube, Insta, F B அதோட பிளேஸ்மெண்ட்ல வரும். இது வந்து மொபைலில் வந்து பிளே ஆகும். ஸோ இந்த ஆட்ஸ் எல்லாம் வந்து கூகுள் ஆட்வேர்ட்ஸில் எப்படி வந்து ப்ராப்பராக ரன் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் வந்து டிஎம் பண்ணுங்க, இல்லைனா you can contact me. I will explain how to run properly these three types of YouTube ads: in-stream, in-feed and shorts. This is Arun Sainath. I am a digital marketer. I have ten plus years of industry experience and I am providing advanced digital marketing online and offline course. Uh, you can